இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
எங்கள் ஊர் சிலாம்பாக்கம். என் பேர் பாலசுந்தரம். சின்ன வயசுலேருந்தே தலைவர் ரொம்ப பிடிக்கும். ரசிகர் மன்றத்துலேருந்தே இருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் கட்சி ஆகி கட்சியில் இருக்கோம். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் இறந்துட்டார். தலைவர் இறந்ததுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் வந்து புதுசாக வீடு கட்டிட்டு இருந்தோம். அந்த வீட்டில் நினைவாக தலைவர் இருக்கணும்னு சொல்லிட்டு கதவுல அவர் உருவப்படத்தை வரைஞ்சிருக்கோம். நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்கள் அந்த தலைவர் எங்கள் வீட்டில் இருப்பார். அவர் நினைவாக உருவ.